ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொண்டதான வேத பகுதி யோபு ஒன்றாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களிலிருந்து நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கப் போகிறோம். முக்கியமாக ஐந்தாவது வசனத்தினுடைய ரெண்டாவது வரியிலிருந்து, யோபு ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து தான் நம்ம ஷார்ட்டாக ஒரு தியானத்துக்குள்ளே நம்ம போக போகிறோம். கர்த்தர் நல்லவர். யோபுவை குறித்து பல விஷயங்களை நாம் அறிந்திருக்கிறோம். முக்கியமாக அவன் ஒரு பரிசுத்தவான். அந்த ஒன்றாவது அதிகாரத்திலே வருது, அவன் ஒரு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான் அப்படின்னு போட்டிருக்கு. அவன் ஒரு பெரிய பணக்காரன். மொத்தம் அவனுக்கு ஏழு குமாரர், மூன்று குமாரத்திகள். பொதுவாக யோபுவை பற்றி இதெல்லாமே நாம் அறிந்திருக்கிறோம். நிறைய இழந்தவன் திரும்ப பெற்றுக்கொண்டான். அவனுக்கு நண்பர்கள் இருந்தாங்க. நண்பர்கள் அவனை புரிஞ்சுக்கல. ஒரு டைமில் எல்லாரும் மரித்து போகிறார்கள். யோபுனுடைய மனைவியும் இவனை உதறிட்டு தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுறாங்க. யோபுனுடைய வாழ்க்கை தனியானது, பாடுகள் நிறைந்தது, சரீரத்தில் பலவீனம், பருக்களால் பாதிக்கப்பட்டது. இது எல்லாமே நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் அதிகம் பேசப்படாத யோபுனுடைய ஒரு கேரக்டர், அது ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த செய்திக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய பிள்ளைகளுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபியுங்கள் அப்படிங்கிறது தான். ஜெபிக்கிறீங்களா எனக்கு தெரியல, உங்கள் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துறீங்களா தெரியல. யோபுவை குறித்து அந்த நீங்கள் அதை படித்து பாருங்கள் உங்கள் நேரம் இருக்கும்போது. அதில் போட்டிருக்க, அவன் குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் மூன்று சகோதரிகளையும் தங்களோட போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள். கேதரிங்கை பற்றி சொல்லியிருக்கு. ஃபேமிலி கெட் டுகெதர் அப்படி சொல்லலாம். இதை இங்கிலீஷ் வேதாகமத்தில் நம்ம பார்க்கும்போது தன் தன் நாளிலேன்னு தமிழில் இருக்குது. வேறு மொழிபெயர்ப்புகளில் பார்த்தா பிறந்த நாள்னு வருது. இந்த ஏழு பேருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு வழக்கம், தங்களுடைய பிறந்த நாட்கள் வருகிற போதெல்லாம் தங்களுடைய சிஸ்டர்ஸ் மூணு பேரையும் இன்வைட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறது. விருந்து அப்படின்னா அது ஒரு கொண்டாட்டம், செலிப்ரேஷன். அப்படி ஒரு மோடுக்கு உள்ள எல்லாரும் போகிறாங்க குடும்பமாக. ஒரு கெட் டுகெதர் கேதர் ஆகிற பாருங்க, ஏழு பேர், ஏழு பேருக்கும் ஒவ்வொரு நாட்களாக பார்த்தா வருஷத்தில் ஏழு தடவை நான் அப்படி நம்புகிறேன். பிறந்த நாட்களாக இருந்தால் தங்கள் பிறந்த நாளுக்கே சிஸ்டர்ஸை கூப்பிட்டு பண்ணணும்னு நினைக்கிற இவங்க கண்டிப்பாக அப்பா அம்மாவுடைய பிறந்த நாட்களையும் கனப்படுத்தி இருக்கலாம், தெரியல. சிஸ்டர்ஸுடைய பிறந்த நாட்களிலும் இதை போல கேதர் ஆகியிருக்கலாம், தெரியல. ஒருவேளை பிறந்த நாட்கள் தான் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாருக்கும் பார்த்தா பனிரெண்டு தடவை இந்த கெட் டுகெதர்ங்கிற விஷயம் நடக்குது. ஏன்னா பிள்ளைகள் பத்து பேர், அவங்க ரெண்டு பேர். ஒருவேளை சொல்கிறேன், நல்லவர் ஆண்டவர். முக்கியமான ஒரு விஷயம், இந்த கேதரிங்க்கு அப்புறம் எல்லாம் அதுதான் ஐந்தாவது வசனம், விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு ஒருவேளை குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து அனுப்பி அவன் செய்கிற காரியத்தை பாருங்க, பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய லக்கத்தின்படியேயும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாகவே யோபு அந்நாட்களிலெல்லாம் செய்து வருவான் அப்படின்னு போட்டிருக்கு. ஆண்டவர் நல்லவர். பிள்ளைகளை குறித்த ஒரு கன்சர்ன் இந்த யோபுக்கு எப்படி இருக்கு பாருங்க. நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? பிள்ளைகளுக்கு புத்தி சொல்றோம், பிள்ளைகளுக்கு முன்பு சாட்சியாய் வாழுகிறோம். கர்த்தருக்கு அடுத்த விஷயத்துல சபைக்கு வருகிற காரியமோ, ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறது, உபவாசம் பண்றது, ஊழியம் செய்கிறது, கர்த்தருக்கு கொடுக்கிறது, இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் கவனித்து கொண்டிருப்பார்கள். நம்ம அப்பா என்ன பண்றார், அம்மா என்ன பண்றாங்க, இது பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுத்த ஞானம். அப்போ பிள்ளைகளுக்கு முன்பு நம்ம சாட்சியா இருக்க முயலுவோம். பிள்ளைகளுக்கு முன்பு பிள்ளைகளை நம்ம என்ன சொல்றோமோ அதை நம்ம செய்வோம். இதெல்லாம் ஒழுங்குகள். கிறிஸ்தவ குடும்பத்தில் இதெல்லாம் இருக்கணும். இருந்தால் தான் அது கிறிஸ்தவ குடும்பம். அல்லாட்டா அந்த குடும்பத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் ஆண்டவர் அறிஞ்சாங்க அப்படி போயிடும். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். அப்படி உங்கள் குடும்பம் இருக்குதா? அதை செக் பண்ணி அதற்காக ஜெபம் பண்ணுங்க. ஆனால் இவன் பொதுவாக நம்ம எல்லாரும் இதை பண்ணுவோம். ஆனால் யோபுட்ட இருந்த ஒரு விஷயம், ஒருவேளை அந்த கேதரிங்க்கு அப்புறமெல்லாம் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது. அந்த வசனங்களை அடிக்கடி தியானிக்கும் போது ஒரு புரிதலுக்குள்ளே வந்தேன். இவன் எல்லா நாளும் இதை பண்ணலை, எப்பெல்லாம் கேதர் ஆகுறாங்களோ அதுக்கு அடுத்த நாள் அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறம். இதில் ஒன்றை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள் தான். ஆண்டவர் நமக்கு கொடுத்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள். ஆனால் கல்லூரிக்கு போகும்போதோ ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போதோ அப்போ தான் அவங்களுக்கு தவறு செய்வதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. நல்லா கவனிங்க, இதை ப்ராக்டிக்கலாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். வீட்டில் அவங்க இருக்கிற வரைக்கும் நல்லவங்கள் தான், நல்லா தான் இருப்பாங்க. நல்லா பைபிள் வாசிக்க, prayer பண்ண, உபவாசம் பண்ண, ஆராதனையில் பங்கு பெற, இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் ஒரு ஒரு கெட் டுகெதர், ஜாலியாக, ஜாலி மோட், ஜாலியான ஒரு நிலைமைக்குள்ள பாவம் வர்றதுக்கு வாய்ப்பு இருப்பதாக யோபு உணர்கிறார். அது ரொம்ப உண்மை.
ஏன்னா நம்ம பிள்ளைகள் church இல் அப்படி தெரியாது, ஆனால் அவங்க படிக்கிற இடத்துல போய் பார்த்தாங்கன்னா அவங்க வேற மாதிரி இருக்கலாம் ஒருவேளை. யோபு அதைத்தான் அங்கே முக்கியப்படுத்துகிறான். கேதரிங்க்கு அப்புறம் ஒருவேளை என் பிள்ளைகள் ஏதாவது பேச்சிலையோ அந்த ஜாலி மூடில் எதையாவது ஒரு வார்த்தைகளை விட்டு அல்லட்டா தேவையில்லாமல் ஆண்டவரை இருதயத்தில் தூஷித்து இப்படி ஏதாவது செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு பயம், பிள்ளைகளை குறித்த ஒரு பயம். பிள்ளைகளும் நம்மை போல சன்மார்க்கமாய் தேவனுக்கு பயந்து உத்தமமாய் பொல்லாப்புக்கு விலகணும்னு ஆசைப்பட்டு பிள்ளைகளிடத்தில் இதை நிறைய சொல்லியிருப்பான், நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் பிள்ளைகளுக்காக யோபு எடுத்த இந்த ஒரு பெரிய முயற்சி, எனக்கு அன்பானவர்களே, அதிகமாய் ஜெபம் பண்ணுங்க. அந்த பிள்ளைகளுக்கு நம்ம புத்தி சொல்கிறோம், ஓகே, ஆராதனைக்கு கூட்டு போகிறோம், அழைச்சிட்டு போகிறோம், அங்கே போதகர்கள் மூலம் சொல்லப்படுகிற வார்த்தைகளை கேட்க வைக்கிறோம், ஃபைன், it's all fine, இதெல்லாமே நல்லது தான். ஆனால் அதிகமாக பிள்ளைகளுக்காக தூர தேசத்தில் தூர இடத்துல இல்லைனா டெய்லி ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க அப்படின்னா, ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள் எந்த ஒரு நிலைமையிலும் உங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது, இந்த உலகத்தின் பால் அவங்க கவனம் போகக்கூடாது, இந்த உலகத்தில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்களோ அதை எங்கள் பிள்ளைகள் செஞ்சிடக்கூடாது, வேதத்தின்படி எங்கள் பிள்ளைகள் இருக்கணும், வேத ஒழுங்கின்படி இருக்கணும், நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த பாதையில் எங்கள் பிள்ளைகள் போகணும்னு பிள்ளைகளுக்காய் அதிகமாய் ஜெபிக்க இந்த நாட்களில் ஆண்டவர் உங்களை விரும்புகிறார், அழைக்கிறார். எனவே பிள்ளைகளுக்காய் அதிக நேரம் விடுங்கள், ஜெபியுங்கள். சொல்கிற புத்தி ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்காக, ஆண்டவரே என் பிள்ளைகள் பாவத்தில் விழுந்துடக்கூடாது, என் பிள்ளைகள் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எப்படியெல்லாம் இருப்பார்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்குள்ளே போயிடக்கூடாது, அந்த கவனத்தோட ஜெபிக்கிற பெற்றோர்களாக இருந்தா, ஏன்னா என்னுடைய பெற்றோர்களை குறித்து நான் அப்படி சொல்ல முடியும். என்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் எங்களுக்கு புத்தி சொல்கிறது மட்டும் இல்லை, அதன்படி அவர்கள் வாழ்ந்தார்கள். அவங்கள பார்த்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பைபிள் வாசிக்கிறது, ஜெபிக்கிறது, ஆலயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிறது, கர்த்தருக்கு கொடுக்கிற விஷயங்கள், ஊழியர்களை கனப்படுத்துகிற விஷயங்கள், சக விசுவாசிகளை குறித்து அவர்கள் பேசிக்கொள்ளுகிற, அவர்களுக்காய் ஜெபிக்கிற அந்த பாரம், ஊழிய தாகம், இவைகளெல்லாம் நானும் என்னுடைய தம்பியும் பார்த்து வளர்ந்துருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். எனவே அதனால் நான் சொல்கிறேன், அப்படி ஒரு ஜெபிக்கிற பெற்றோர்களுக்கு பிறந்த நான் ஊழியத்தில் இருக்கிறேன், என்னுடைய தம்பியும் ஊழியத்தில் இருக்கிறான். கர்த்தர் நல்லவர். உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபியுங்கள், அதற்கென்று நேரம் எடுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், உலகத்தின் கறை நம்ம பிள்ளைகள் மேலே படக்கூடாது. உலகம் எப்படியும் இருந்துட்டு போகுது. பரிசுத்த வேதாகமத்தை சட்ட புத்தகமாக வைத்து படித்து தியானிக்கிற, அதன்படி நடக்க விரும்புகிற கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள் நம்முடைய பிள்ளைகள் கட்டப்பட வேண்டும். இந்த உலகத்திற்குள் கட்டப்பட்டு விடக்கூடாது. எனவே பிள்ளைகளுக்காய் அதிகமாய் ஜெபியுங்கள். யோபுவை இந்த விஷயத்திலும் ஒரு மாடலாக வச்சு இவன் செய்தது போல நம்முடைய பிள்ளைகளுக்காக என்னென்ன காரியங்களில் கர்த்தரோட நம்ம பிள்ளைகள் நிற்கணும்னு விரும்புகிறோமோ அதெல்லாம் ஜெபத்தில் வைப்போம். பிள்ளைகள் பேரில் பொருத்தனை பண்ணுங்க. பிள்ளைகளை ஊழியத்திற்கென்று அர்ப்பணிங்க. பிள்ளைகளுக்கு முன்பு சாட்சியாக இருங்க. வருகைக்கென்று நம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தணும். அவன் என்ன படிக்கிறான் படிக்கலை அது செகண்டரி. பைபிள் படிக்கிறானா, ஜெபிக்கிறானா, கரைப்படாமல் இருக்கிறானா, கர்த்தருக்கு சாட்சியாக இருக்கிறானா, அதை மானிட்டர் பண்ணுங்க, அதை கவனிங்க, அதற்காய் பிரயாசப்படுங்கள். வேதத்தில் வாசிக்கிறோம், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று. அந்த சுதந்திரம் இந்த உலகத்திற்குள்ளே போய் கெட்டு போயிடக்கூடாது. சுதந்திரமாகவே கடைசி வரைக்கும் இருக்கணும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். விசேஷமாக யோபுவினுடைய சரித்திரத்தில் பல முக்கியமான விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டாலும், பல முக்கிய தகவல்களை நாங்கள் வேதத்தின் வெளிச்சத்தில் பார்த்தாலும், பிள்ளைகளுக்கென்று அவன் எடுத்த முயற்சிகள், பிள்ளைகளுக்கென்று அவன் ஸ்பெண்ட் பண்ண காரியங்களெல்லாம் இன்றைக்கும் நாங்கள் அதை செய்து, எப்படி யோபுவினுடைய வீடு உம்முடைய கோட்டையாக நீர் வேலி அடைக்கத்தக்க ஒரு பாதுகாப்பான இடமாய் இருந்ததோ, எங்கள் வீடுகளும் மாறட்டும், எங்கள் பிள்ளைகளும் அப்படி மாறட்டும். எங்கள் பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளுக்கு மாடலாக, நாங்கள் மற்றவர்களுக்கு மாடலாக, எங்கள் சந்ததி எங்களை காட்டிலும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க நாங்கள் பிரயாசப்பட, ஜெபிக்க, காத்திருக்க கர்த்தர் உதவி செய்யும். இதை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் அதை உணர்ந்து செயல்பட நீர் கிருபை தாரும். கர்த்தருக்கு அடுத்த விஷயத்தில் உண்மையாக இருக்க பெற்றோர்களுக்கு உதவி செய்யும், பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். குடும்பங்களை கர்த்தர் நீர் கட்டி எழுப்பும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.